முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் மனித எலும்புக்கூடு ஒன்று கண்டுபிடிப்பு. வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல். அச்சுவேலியில் இரவு வேளையில் சம்பவம். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை சில நாட்களுக்கு தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. மன்னார் காற்றாலை விவகாரம் நீண்டு செல்கின்றது. மக்களின் அரசாங்கம் என்றால் விட்டுக் கொடுங்கள் என கோரிக்கை. இலங்கைக்கு கடத்தவிருந்த கடல் அட்டைகள் பறிமுதல். கியூ பிரிவு போலீசார் நடவடிக்கை. குண்டுவீச்சை நிறுத்துமாறு ட்ரம்ப் கூறிய பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 6 பேர் மரணம். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாங்குளம் நகர் பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் மனித எலும்புக்கூடு அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த காணியின் ஒரு பகுதி பச்சை காடாக காணப்படுகின்ற நிலையில் குறித்த பகுதியில் நபர் ஒருவர் உயிரிழந்து பல நாட்களாகிய நிலையில் எலும்புக்கூடு மாத்திரம் காணப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை குறித்த பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் இதனை அவதானித்து மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் குறித்த இடத்தை குற்றப்பிரதேசமாக அடையாளப்படுத்தி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை குறித்த இடத்திற்கு வருகை தந்த தடயவியல் போலீசார் அந்த பகுதியில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த காணியில் மண்டையோடு மற்றும் எலும்புகள், சிறுதொகை பணம், நஞ்சு மருந்து கேன், ஆடைகள் என்பன அந்த இடத்தில் காணப்படுகின்றன. இந்த நபர் யார், எங்கிருந்து வந்தார், எவ்வாறு உயிரிழந்தார் என்பது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனியில் உள்ள வீடொன்றுக்கு நேற்று இரவு இனந்தெரியாதோர் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். குறித்த வீட்டில் உள்ளவர்கள் வீட்டின் வெளிக்கதவை பூட்டிவிட்டு வீட்டிற்குள் இருந்த வேளை இரவு 10:45 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாதோர் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். வீட்டில் உள்ளவர்கள் வெளியில் வராது அயலவர்களை அழைத்தபோது குறித்த தாக்குதல் நடத்தியவர்கள் வீட்டின் கதவுகளை உடைத்து சேதப்படுத்தி சென்றுள்ளனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீஸ் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை எதிர்வரும் சில நாட்களுக்கு தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதற்கமைய நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் பலத்த இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வானிலை தொடர்பான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் வானிலை அதிகாரி தர்மரட்னம் பிரதீபன். மன்னாரில் காற்றாலை விடயம் நீண்டு கொண்டு செல்கிற நிலையில் மன்னார் மாவட்டம் போராட்டத்தினால் முடக்கப்பட்டு காணப்படுகின்றது. எனவே மக்களின் அரசாங்கம் என்ற வகையில் அரசு விட்டுக் கொடுப்பிற்கு வர வேண்டும் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த 250 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகளை ராமநாதபுரம் அருகே இந்திய கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்ததுடன் ஒருவரை கைது செய்துள்ளனர். ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை நகராட்சி குப்பை கிடங்கு பகுதியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக கடல் அட்டைகள் பதப்படுத்தி வருவதாக கியூ பிரிவு ஆய்வாளர் ஜானகிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு கியூ பிரிவு போலீசார் அப்பகுதியில் தீவிர சோதனை நடத்தினர்.
அப்போது நகராட்சி குப்பை கிடங்கு அருகே குடோன் அமைத்து அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை சிலர் பதப்படுத்தி வந்தனர். இதனை கண்ட கியூ பிரிவு போலீசார் கடல் அட்டைகளை பதப்படுத்திய கும்பலை மடக்கி பிடிப்பதற்காக சுற்றி வளைத்த நிலையில் தேவிப்பட்டினத்தைச் சேர்ந்த ஒருவர் மட்டும் பிடிபட்ட நிலையில் அங்கிருந்த மூவர் தப்பியோடினர். இந்நிலையில் அவரிடம் நடத்திய விசாரணையில் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை தேவிப்பட்டினத்தில் இருந்து வாங்கி வந்து சக்கரக்கோட்டை குப்பை கிடங்கு அருகே உள்ள குடோனில் பதப்படுத்தி பின் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த திட்டமிட்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த குடோனில் இருந்த இந்திய மதிப்பில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 250 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் மற்றும் கடல் அட்டைகளுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் உள்ளிட்டவற்றை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து ராமநாதபுரம் வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். ராமநாதபுரம் புறநகர் பகுதியில் கடல் அட்டைகளை பதப்படுத்தி இலங்கைக்கு கடத்த பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை காணவில்லை என போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. 24 வயதான சங்கர் அருண் என்ற இளைஞர் கடந்த 30ஆம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதாக அவரது தந்தை அடம்பன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த இளைஞன் கடந்த 30ஆம் திகதி தனது வீட்டிலிருந்து அடம்பன் பகுதிக்கு சென்று வருவதாக கூறிச் சென்ற நிலையிலேயே இதுவரை வீடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இளைஞன் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் 076 71 21 294 மற்றும் 077 06 31 135 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு குடும்பத்தார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசாந்தி கடலை 12 வயதான மாற்றுத்திறனாளி சிறுவன் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட 12 வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசாந்தி கடலை 9 மணி 11 நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். பாக் ஜலசாந்தி கடல் பகுதி தமிழகத்தையும் இலங்கையையும் பிரிக்கும் நீரிணையாகும். ராமேஸ்வரம் தீவும் அதைத் தொடர்ந்துள்ள 13 மணல் திடைகளும் பாக் ஜலசாந்தி கடற்பகுதியை மன்னார் வளைகுடாவிலிருந்தும் பிரிக்கிறது. தமிழகத்திலேயே மிகவும் ஆழம் குறைந்த அதே சமயம் பாறைகளும் ஆபத்தான ஜெலி மீன்கள் நிறைந்த கடல் பகுதியாகும். இதுவரை 30க்கும் மேற்பட்டோர் பாக் ஜலசாந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை புரிந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கு அல்லது தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கு நீந்திச் சென்றவர்கள். இது தவிர மேலும் சிலர் குழுவாக டிலே மற்றும் மாரத்தன் முறையில் பாக் ஜலசாந்தி கடலை நீந்தி கடந்துள்ளனர். இந்நிலையில் சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த பெரியார் செல்வன் பத்மபிரியா தம்பதியினரின் 12 வயதான புவி ஆற்றல் என்ற சிறுவன் முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சிறுவன் புவி ஆற்றல் 2022ஆம் ஆண்டு சென்னை செனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். 2024ஆம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்றுள்ளார்.
தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி கடப்பதற்காக இந்திய இலங்கை இரு நாட்டு அரசிடம் அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்தார். அனுமதி கிடைத்த நிலையில் நீந்துவதற்கு ஊனம் தடையல்ல என்பதை வலியுறுத்துவதற்காக இலங்கை தலைமன்னாரிலிருந்து இந்தியாவில் உள்ள தனுஷ்கோடி வரையிலான பாக் நீரிணை கடலை நீந்தி கடப்பதற்காக சிறுவன் புவி ஆற்றல் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகில் மற்றும் அவரது பெற்றோர், பயிற்சியாளர், மருத்துவர் மற்றும் மீனவர்கள் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட குழுவினருடன் தலைமன்னாருக்கு புறப்பட்டு சென்றார். இலங்கை தலைமன்னாரிலிருந்து சனிக்கிழமை அதிகாலை 2:45க்கு கடலில் குதித்து நீந்தத் தொடங்கி மதியம் 12 மணியளவில் தனுஷ்கோடி வந்தடைந்தார். இவர் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை 9 மணி நேரம் 11 நிமிடத்தில் நீந்தி கடந்தார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர், மரைன் போலீசார் உள்ளிட்டோர் வரவேற்றனர்.
குமார். நான் புவிக்கு வந்து 2 இயர்ஸாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சீ ஸ்விம்மிங் இல்லாமல் பேரா ஒலிம்பிக்கும் ஒரு பண்ணிகிட்டு இருக்காரு.
பின்னாடி வந்து சூம் போடாங்க.
பேரா ஒலிம்பிக்கில் நேஷ்னல் லெவலில் ஸ்விம்மிங் சி ஸ்விம்மிங் லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்து ஒன்லி ஃபார் சி ஸ்விம்மிங்கில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் ட்ரைனிங் சென்னையில் வந்து பேர்ல் சென்ட்ரல் சார் கைடன்ஸில் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
அது கொடுக்குறா. ஏற்றி விடுங்க.
நாங்கள் இயர்லி மார்னிங் இன்றைக்கி 2:45 நாங்கள் இறங்குனோம். இறங்கி இங்கே அரௌண்ட் ஒரு 12 o'clock வந்து முடிச்சிருக்கோம் வந்து.
தம்பி ஸ்பெஷல் சைல்டாக இருக்காப்புல. ட்ரெயின் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமாக இருக்குது?
இல்லை, எனக்கு வந்து நார்மல் குழந்தைங்களை ட்ரைன் பண்ண எனக்கு வந்து புவி வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லா கோஆப்ரேட், சின்சியராக, டெடிக்கேஷனாக பண்ணுவான். ட்ரைனிங்னா ஆன் டைம் வருவான். ஸோ நியூட்ரிஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணாலே எனக்கு ரொம்ப சுலபமாகவும் தெரியும்.
யாழ் மாவட்ட சர்வமத பேரவை நடாத்திய சர்வமத மாநாடு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் எஸ். ஸ்ரீ சற்குணராஜா, சிவபூமி அறக்கட்டளை தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன், யாழ் நாகவிகாரை விகாராதிபதி மீகஹயன் துறை ஸ்ரீ விமலதேரர், இமாம் சிவலப்பள்ளி காஷ்மி மௌலவி AM Rameel Raleem ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்தனர். தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் எனும் தொனிப்பொருளில் சர்வமத தலைவர்களின் சிறப்புரைகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து சர்வமத மாநாட்டு நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மேலும் சர்வமத பண்பாடுகளை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
உளநல நாளினை முன்னிட்டு குடும்ப உறவுகளுக்கான விளையாட்டு நிகழ்வு நேற்று வவுனியா சமளங்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது பிரதம விருந்தினர்களுக்கு மாலை அணிவித்து பேண்ட் வாத்தியம் முழங்க அழைத்து வரப்பட்டிருந்தனர். அத்துடன் அம்மாக்கள் அணி மற்றும் மகள்கள் அணிகளுக்கு இடையிலான வலைப்பந்தாட்ட போட்டியும் அப்பாக்கள் அணி மற்றும் மகன்கள் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியும் இடம்பெற்றிருந்தது. சமளங்குளம் பாடசாலை அதிபர் கே. கணேஷ் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்விலே பிரதம விருந்தினராக தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் டி. முகுந்தன் மற்றும் கல்வி திணைக்கள உயர் அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியா பண்டாரிக்குளம் போலீஸ் நிலையத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட போலீஸ் நிலைய கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர் அவர்களால் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடம் பெயர் பலகை திரை நீக்கம் செய்யப்பட்டு நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மத தலைவர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சோமரத்ன விஜயமுனி, உதவி போலீஸ் அத்தியட்சகர், வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, பண்டாரிக்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, சமுதாய போலீஸ் குழு உறுப்பினர்கள், கிராம அலுவலர்கள், போலீசார், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 20 அம்ச அமைதி திட்டத்தை அறிவித்தார். இதை ஏற்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவித்தார். எனினும் ஹமாஸ் அமைதி காத்ததால் அதற்கு ட்ரம்ப் 3 நாள் கெடு விதித்தார். இந்நிலையில் அமைதிக்கு ஹமாஸ் தயாராக இருப்பதாகவும் பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் பிற நிபந்தனைகள் சிலவற்றை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் அறிவித்தார்.
மேலும் காசா மீது குண்டுவீச்சை நிறுத்துமாறு இஸ்ரேலை கேட்டுக் கொண்டார். இந்நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவுரைக்கு அடுத்த சில மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் 6 பேர் கொல்லப்பட்டனர் என உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக ஹமாஸின் ஒப்புதலை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் அலுவலகம் நேற்று அதிகாலை இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிப்பதற்கான ட்ரம்ப் அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்தை செயல்படுத்த இஸ்ரேல் தயாராகி வருகிறது என அறிவித்தது. மேலும் காசாவில் தாக்குதலை குறைக்க ராணுவத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.